என்னால் முடியாத ஒரு விஷயம் எனக்கு அது நடந்திருக்கிறது.
இல்லை நல்ல பொருளை வாங்கணும் அப்படின்னா நான் கடவுள்
எனவே அப்படின்னா இந்த மனிதர்கள் கேட்கறது என்ன தெரியுமா? கடவுள் நம்பிக்கையான ஆளா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த ஜாதியா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. எந்த மதத்தை சார்ந்தவன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய கேள்வி நியாயமானதா?
நீ உணரலை, மனசாட்சி
எப்படி இறைவன் உணரணும் அப்படின்னா, ஒரு பூ இருக்கா இல்லையா, ஒரு பூ, அந்த பூ நான் மலர்ந்து விட்டேன் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது.
அப்படி ஒவ்வொன்றும் வந்து
இந்த மனிதன் மட்டும்தான் தர்க்க ரீதியான மனிதனாக இருக்கிறான். அந்த மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்ட உங்களுக்கு படைப்பிலேயே கொடுத்த அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டுதான் நாம வந்து பயன்படுத்தும்.
இறைவன் இந்த மனிதன் பலகீனமாக
இதை கொண்டுதான் கடவுள் இருக்கிறான் என்று நம்புறோம் கொள்ள முடியுமே தவிர இறைவனுடைய சட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது.
சட்டத்தை
அதன் அடிப்படையில தான் அவர்கள் என்ன செய்யறாங்க, இறைவனை அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார். அதற்குண்டான பிரதிபலனை நம்ம கண்ணுக்கு முன்னால் நம்ம பார்க்கிறோம்.
இதெல்லாம் நடத்தக்கூடாது.
அதுக்குண்டான ஒரு கடவுள் கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களால ஒன்றும் செய்ய முடியல, கடவுளையும் தடுக்க முடியல, என் கடவுள் நம்பிக்கையாளர்களும் தடுக்க முடியல. கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவங்க என்ன வச்சிருக்கீங்க? அறிவியலை கொண்டோ விஞ்ஞானத்தை கொண்டோ என்ன செய்ய முடியாது, கடவுளை யாரும் உணர முடியாது.
இப்போ குரங்கு எப்படின்னா சொல்லப்படுகிறது.
அப்புறம் ரெண்டாவது வசனம், குரங்கு நம்மகிட்ட திருடி போயிடும், அதுக்கு சட்டம் கிடையாது. மாடு நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டு போயிடும், அதுக்கு சட்டம் கிடையாது. அந்த மனிதனை தான் தண்டிப்போம். யார் வீட்டுல மாடு இருக்கு, யாரு சொல்றதுனால் உங்களுக்கு இந்த பூமியில் எதுவும் நடந்து விட போவதில்லை, அதனால் எதுவும் உங்களுக்கு கிடைத்து விட போறதில்லை.
கடவுள் இல்லை என்று ஆடு இருக்கு.
கடவுள் இருக்கிறான் என்று சொன்னால் மட்டும் இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இறைவன் இருக்கிறான் என்று நம்பக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையில அது அவர்கள் உணர்வு பூர்வமாக உணர்ந்திருக்கக்கூடியதுனால என்னால் முடியாத ஒரு விஷயம் எனக்கு அது நடந்திருக்கிறது, எனவே நான் கடவுள் இருக்கிறார் என்று நம்புகிறேன், இறைவன் இருக்கிறான் என்று நம்புகிறேன். இந்த நம்பிக்கை என்பது எதற்காக என்றால், கடவுள் இருக்கிறான் என்று நம்பக்கூடிய மனிதர்கள் ஞான மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கடவுள் இருக்கிறான் என்று கூறக்கூடிய மக்கள் ஞானமிக்க மனிதர்களாக இருக்கிறார்கள். ஞானத்தை மிஞ்சின எதுவுமே இந்த உலகத்துல கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு கடவுள் இல்லை என்று சொல்வதனால், கடவுள் இருக்கு என்று சொல்வதனால், எதுவாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய அடிப்படையில் நீங்கள் அவர்களோடு உறவுகளை வைத்துக் கொண்டாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தங்களாக இருந்தாலும் சரி, கடவுள் இல்லை என்று கூறினாலும் கடவுள் இருக்கு என்று கூறினாலும் ஒவ்வொரு மனிதனும் கொண்டு வர வேண்டியது நியாயத்தை மட்டும்தான். இன்னைக்கு ஒருவர் வந்து ஒரு வியாபாரம் பண்றாருன்னு வைங்களேன், அவர் கடவுள் நம்பிக்கையற்றவராக இருக்கட்டுமே, இன்னொருவர் வியாபாரம் பண்ணுறாரு, அவர் கடவுள் உள்ளவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் எப்படி இருக்கணும், அந்த வியாபாரம் எப்படி இருக்கணும், அந்த கடையில் உள்ள பொருட்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நியாயமாக இருக்கணும். நியாயம்தான் அங்கே முக்கியமாக தேவைப்படுகிறது. அப்போ நியாயத்தின் அடிப்படையில் இறைவன் அங்கே அமைந்திருக்கிறான். எவர்கள் நியாயம் செலுத்துகிறார்களோ அதன் அடிப்படையில் என்ன செய்யணும், கடவுள் அந்த இடத்தில் அமைந்திருக்கிறார். இந்த இடத்துல கடவுள் இல்லை, நான் சரியாக வியாபாரம் செய்வேன், கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நீங்கள் பேச முடியாது. கடவுள் இருக்கிறார், நான் நியாயமாக வியாபாரம் பண்ணுவேன் என்று எந்த இடத்திலையும் நியாயத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் நியாயத்தை கொண்டு வருவது நம்முடைய செயல்பாட்டின் அடிப்படையில் தான் நியாயத்தை கொண்டு வர முடியும். ஒரு ஊருக்கு, நான் தெரியாத ஒரு ஊருக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த ஊரில் எதாவது அறிமுகம் இல்லை, எதையாவது நான் வந்து வாங்கி கொள்ளணும், எனக்கு ஒரு தேவைப்படுகிறது, அதை நான் செயல் செயல் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இப்போது ஒரு வாகனமே பழுதாகி போச்சுன்னு வைங்களேன், ஒன்று பசி வந்துருச்சு, ஒரு நல்ல உணவு வேணும்னு வைங்களேன், இல்லை ஒரு நல்ல பொருளை வாங்கணும் அப்படின்னா இந்த மனிதர்கள் கேட்குறது என்ன தெரியுமா? கடவுள் நம்பிக்கையான ஆளா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த ஜாதியா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. எந்த மதத்தை சார்ந்தவன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய கேள்வி நியாயமானவரா, மனசாட்சியோடு இருப்பாரா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு கடையில் நம்ம போய் பொருள் வாங்க போகிறோம். அந்த கடையில் போய் அவர்கிட்ட போயிட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, அவர் திராசை காமிப்பார், படிக்கல்ல காமிப்பார், இடம் மிஷினை காமிப்பார், அவர் பொருளை காமிப்பார், எல்லாத்தையுமே காமிப்பார். ஆனால் இறுதியில் என்ன கேட்கப்படும் அப்படின்னா, மனசாட்சியோடு இருக்கிறீங்களா, நியாயமாக இருக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ இந்த இடத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், கடவுள் இருக்கிறார் இல்லை என்ற ஒரு விஷயமே இங்கே கிடையாது. அங்கே மனசாட்சி இருக்கின்றதா அப்படிங்கிறது மட்டும்தான் அங்கே பார்க்கப்படும். அதுதான் மதமோ இதை மார்க்கமோ, இஸ்லாமியரா கிறிஸ்தவரா இல்லை இந்துவா நாத்திகரா ஆத்திகரா என்ன அப்படி என்ன ஜாதி அப்படிங்கிறது கேள்வி இல்லை. இது கடவுள் என்பதுக்கு ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் மனசாட்சியின் உணர்வின் அடிப்படையில் இருக்கிறது தான் கடவுள் என்று உணரப்படுகிறது. நியாயம், உண்மை, நீதினா யாரு? கடவுள் தான். உண்மையாக இருக்கிறேன்னு சொன்னாலும் கடவுளுடைய தன்மை தான். நான் நியாயமாக இருக்கிறேன்னு சொன்னாலும் கடவுளுடைய தன்மை தான். நான் நீதியோடு இருக்கிறேன்னு சொன்னாலும் கடவுளுடைய தன்மை தான். நான் சேவை மனப்பான்மையோடு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கடவுளுடைய தன்மை தான். நான் பிறருக்கு உதவி செய்கிறேன் என்றால் கடவுளுடைய தன்மை தான். நீங்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டாலும் சரி, கடவுளை நிராகரித்தாலும் சரி, அங்கே கிடைக்க வேண்டியது நியாயம் மட்டுமே. மனிதன் மனிதனிடையே நியாயம் செலுத்துவதை மட்டும்தான் இந்த அகிலம், இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் எது சொன்னாலும் சரி, பிரபஞ்சம் சொல்கிறாங்களா இல்லையா, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நியாயத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்ய முடியும், நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு கடவுளை நீங்கள் உணரவில்லை, கடவுளை நீங்கள் நுகரவில்லை என்று சொன்னால் அது கடவுள் நம்பிக்கையாளருடைய குற்றம் அல்ல, அது உங்களுடைய தவறு.
இப்போ கடவுள் இல்லை என்று சொல்வதனால இந்த உலகத்துல எதுவாவது நின்று போப்பதா? இப்போ கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற சர்ச்சையே கண்டிப்பாக தேவையில்லை. ஒவ்வொரு மனிதனும் உணர்வின் பூர்வமாக அந்த கடவுளை அவன் உணர்கிறான் என்பதுதான் கடவுள் இருக்கிறான். என்னால் முடியாத ஒரு காரியம் அது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான். இப்போ ஒரு மனிதன் பெரிய அறிவாளியா இருக்கிறார் அப்படின்னா இறைவனை நீங்கள் உணரவில்லை என்பதை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இறைவனை நீங்க உணரலை. எப்படி இறைவனை உணரணும் அப்படின்னா, ஒரு பூ இருக்கா இல்லையா, ஒரு பூ, அந்த பூ நான் மலர்ந்து விட்டேன் அப்படிங்கிறது போறவங்க வர்றவங்க தோட்டத்து பக்கம் போறவங்க வர்றவங்கள்ட்ட அதை அறிவிக்குது, நான் மலர்ந்து விட்டேன் என்று. நான் விடிந்து விட்டேன் அப்படிங்கிறத ஒரு இரவுக்கு பிறகு அது ஒன்று அறிவிக்குது. நான் பொழுது விடிஞ்சு போச்சு, நான் வந்து இரவுக்குள் வந்து விட்டேன் எப் அப்படிங்கிறத ஒவ்வொரு காலமும் அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. மழை காலத்தை மழை காலங்களை அறிவித்து நம்ம உணர்வு பூர்வமாக உணர்றோம். ஒரு குளிர் அடிக்குது, ஒரு மழை மண் வாசனை வருது, ஒரு மழை பெய்ய போகிறது, ரொம்ப வெப்பமாக இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொன்றும் நம்மளை வாழ வைத்து கொண்டு இருக்குது, நம்மளுக்கு அறிவித்து கொண்டே இருக்கிறது. அதே போன்று ஒரு கோழி, ஒரு குஞ்சு இருக்கா இல்லையா, அந்த கோழி குஞ்சு வந்து பொரித்து விட்டேன் என்று என்ன செய்யுது, அது நான் குஞ்சு பொரிச்சிட்டேன் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலைகளை செய்து கொண்டே இருக்குது. இந்த மனிதன் மட்டும்தான் தர்க்க ரீதியான மனிதனாக இருக்கிறான். இந்த மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டு, இந்த மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டு அவன் பலமாக இருக்கின்றான். மற்றது எல்லாமே பலமாக படைக்கப்பட்டு அது பலகீனமாக இருக்கின்றது. இப்போ கோழி குஞ்சுக்கு நேரடியாக பால்லாம் குடிக்காது கோழி குஞ்சு. அது என்ன செய்யும் அப்படின்னா நேரடியாக உணவை கொத்திக்கும். இப்படி மனிதனாக என்ன செய்யறான், மனிதன் என்ன செய்யறான்னா, அவன் ஆரம்பத்தில் என்ன செய்யறான் அப்படின்னா பால் குடித்து அவன் பலகீனமாக இருந்து அவனை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள், அவனை வந்து பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அவன் மலஞ்சலம் கழித்தால் அவனை சரி செய்யறதுக்கு, குளிக்க வைக்கிறதுக்கு, எல்லாவற்றுக்கும் அவனுக்கு ஒரு மனிதன் தேவைப்படுறான். ஒரு ஆளை இரண்டு பேரும் தாயோ தகப்பனும் இரண்டு பேரும் அவங்க தேவைப்படுகிறாங்க. ஆனால் மனிதன் பலமாக ஆகிறான். எப்படி பலமாக ஆகிறான்? உலகத்தில் அவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதனாக அவன் கண்டிப்பாக மாறி வர்றான். அப்போ இவ்வளவு கண்டுபிடிக்கிறது எதுக்காகனா, மனிதன் வந்து தான் பயன்படுத்தி கொள்ளதான், தான் சுகமாக வாழதான். அவனுக்கு அறிவு ஏன் கிடைக்குது, அறிவு ஏன் அவன் பெற்றுக்கொள்றான் அப்படின்னா, ஒரு உட்கார்ந்திருக்கிற ஒரு பொருளை, பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை அவன் சுகமாக சுகம் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்காக, அவன் வாழ்க்கையில லேசாக ஒவ்வொரு விஷயம் கடந்து போடுறதுக்காக அவன் மனிதன் வந்து தனக்காக கண்டுபிடிச்சிருக்கான். மற்ற யாருக்காக கண்டுபிடிக்கல. அவன் கண்டுபிடித்ததை அவன் பயன்படுத்தினால் அவனை போன்று மனிதருக்கு தான் பயன்படுத்தணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும். இது அனைத்தும் எதால் நடந்து கொண்டிருக்குன்னா, இறைவன் உள்ள நீங்க எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் திறமசாலியாக இருந்தாலும் சரி, நீங்க கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதனாக யாராக இருந்தாலும் இறைவன் உங்களுக்கு படைப்பிலேயே கொடுத்த அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டுதான் நாம வந்து பயன்படுத்தும். இதை கொண்டுதான் கடவுள் இருக்கிறான் என்று நம்புறோம். என்னை மிஞ்சிய ஒரு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. ஆனால் இதை வந்து என்ன செய்ய முடியாது, கடவுள் இல்லை என்ற கோட்பாடு உள்ளவர்கள் இதை சொல்வதனால். இப்போ ஒரு மனிதன் அவனால் இந்த சட்டங்களை கொண்டு அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாது. சட்டங்களை கொண்டு அவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னா அது எவ்வளவு நாளும் அவன் வந்து எதனாலும் தப்பிச்சு போயிடுவான் அப்படின்னா, நாளைக்கு பாதிக்கப்பட்டவனுக்கு இறுதி தீர்ப்பு என்னதமா இருக்குது. அவன் மனிதனுடைய மனித சட்டங்கள்லேருந்து தப்பிச்சு போயிடுறான். ஆனால் இறைவனுடைய சட்டங்களிலிருந்து தப்பிக்க போக முடியாது. அப்ப இறைவன்ற ஒரு கோட்பாடு என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் ஆறுதல் அடைவதற்காக, நிம்மதி அடைவதற்காகவும் நாளை ஒன்று இருக்கின்றது, அந்த காலம் அவனுக்கு பதில் சொல்லும். இறைவன் என்று ஒரு இருக்கின்றான், அதனால் அவனுக்கு உண்டான அந்த தண்டனைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படி. இப்போ ஒரு மனிதன் பணத்தால், செல்வத்தால், பெரிய அரசியல் செல்வாக்கால் ஒரு மனிதன் செய்த தவறிலிருந்து தப்பித்துக் கொள்றான்னா இறைவனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. இப்படிதான் நிறைய மனிதனை பார்க்க முடியும். என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அவருக்கு கை கால் விழுந்து போவதும், காலில் சிறு புண்ணு வருவது, அந்த காலை எடுப்பது எல்லாமே நம்ம என்ன, அதை யாராலையும் தடுக்க முடியாது. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை கொண்டு தடுக்க முடியாது. சட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள த த சட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியுமே தவிர, மனிதர்கள் கொடுக்கக்கூடிய சட்டத்தை தப்பித்துக் கொள்ள முடியுமே தவிர இறைவனுடைய சட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில தான் அவர்கள் என்ன செய்றாங்க, இறைவனை அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார். அதற்குண்டான பிரதிபலனை நம்ம கண்ணுக்கு முன்னால் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. இதை வந்து கடவுள் இல்லை என்பதும் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இதோடைய ஆதாரம் என்ன? ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டிருக்கான், அவன் தண்டனையிலிருந்து தண்டனை தப்பிச்சுட்டு வரான், அது மனித சட்டங்களாக இருக்குது. அந்த மனித சட்டங்களிலிருந்து அவன் தப்பிச்சு போயிட்டே இருக்கான். அப்போ பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன தீர்ப்பு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவனுக்கு கடவுள் தான் தீர்ப்பு. அந்த காலம் என்பது அவனுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லும். இதை கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு காலமும் இதை வந்து என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அப்போ நீங்கள் பூ மலர்ந்து வருவதை நீங்கள் நுகர்கிறீர்கள், குஞ்சு பொரிப்பதை நீங்கள் உணர் உணர்றீங்க, ஒரு சமையல் நல்ல மணமாக வந்தால் கூட உணர்றோம், பழம் பழுத்தாலும் உணர்றோம், காலையை உணர்றோம், மா மாலை பொழுதை உணர்றோம், இரவை உணர்றோம், விடியலை உணர்றோம், அதே போன்று மழை காலத்தை உணர்றோம், வெப்ப காலத்தை உணர்றோம், குளிர்காலத்தை உணர்றோம், காற்று காலத்தை எல்லாவற்றையும் நம்ம உணர்றோம். உணர்ந்த நாம் ஏன் இறைவனை உணரவில்லை? அப்ப இறைவனை உணர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா, quran இறைவனை உணரக்கூடிய ஒரு விஷயத்தை quran நமக்கு சொல்லி காட்டுகிறது. அத்தியாயம் வந்து தொண்ணூத்தி எட்டு, அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறு, மறைவான நிலை. அது என்ன நிலை? ஒரு மறைவான நிலை அப்படின்றது இந்த அத்தியாயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அத்தியாயத்துல ஒரு முதல் வசனம், முதல் வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஒண்ணு, படைப்பாளனாகிய இறைவனின் பண்புகளை கொண்டு அறிவீராக. படைப்பாளனுடைய பண்பு எப்படி இருக்கும் நீங்களும் கேட்குறீங்களா இல்லையா? கடவுள் இருக்குன்னு சொல்றீங்க, அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்றீங்க, கர்த்தர் இருக்கான்னு சொல்றீங்க, எல்லாம் இருக்கிறான்னு சொல்றீங்களே, ஏன் இந்த குழந்தைகள் இறந்து விடுகிறார்கள்? ஏன் பூகம்பம் நடந்து விடுகிறது? ஏன் சுனாமி வருகிறது? ஏன் பெருவெள்ளம் வருகிறது? ஏன் கூட்டம் கூட்டமாக போர் செய்து, ஏன் ஆயுதத்தால் போர் செஞ்சு ஏன் செத்து மடிந்து விடுகிறார்கள் என்று நீ கேள்வி கேட்கீங்களா இல்லையா? என்ன பதில் வச்சிருக்கீங்க?
கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. என்ன பதில் வச்சிருக்கீங்க? மனிதனை கொல்லக்கூடாது, உண்மைதானே? கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களாலும் மனிதனை கொல்லக்கூடாது. அப்ப நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க? அதுக்குண்டான ஒரு கடவுள் கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களால ஒன்றும் செய்ய முடியல, கடவுளும் இதை தடுக்க முடியல, என் கடவுள் நம்பிக்கையாளர்களும் தடுக்க முடியல. கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவங்க என்ன வச்சிருக்கீங்க? ஏதாவது ஒன்று வச்சிருக்கணுமா இல்லையா? ஏதாவது தீர்வு வச்சிருக்கணுமா இல்லையா? உங்களிடத்திலும் அந்த தீர்வு இல்லை. இறைவன் கூறுகிறான் அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறுல, படைப்பாளாகிய இறைவனின் பண்புகளை கொண்டு அறிவீராக. அப் இறைவனுடைய பண்பு என்ன? முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நியாயத்தை கொண்டு வாருங்கள். நீ கடவுள் இருக்கு என்று சொன்னாலும் சரி, நீ கடவுள் இல்லை என்று சொன்னாலும் சரி, நீ நியாயத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் உன்னுடைய வியாபாரம் ஜெபிக்கும், உன்னுடைய தொழில் ஜெபிக்கும். நீ செய்யக்கூடியது, நீ பேசக்கூடியது எதுவாக இருந்தாலும் என்னத்தை கொண்டிருக்கணும்? நியாயத்தை கொண்டிருக்கணும். அப்ப நியாயம் என்பது இறை பண்புகள் உள்ளதாகும். நியாயம் என்பது இறை பண்புகளை உண்டாகும். இன்னும் அவனுடைய பண்புகள் இரக்கம் கொள்ளுதல், உதவி செய்தல், மன்னித்தல், சகித்து கொள்ளுதல், பொறுமையோடு இருப்பது, இதை போன்று கோபப்படாமல் இருப்பது, இதை போன்ற ஒரு நற்பண்புகளை, இறைவனுடைய நற்பண்புகளை கொண்டு வந்தால் நீங்கள் இறைவனை அறிய முடியும் என்று சொன்னார். நீங்கள் கடவுள் இல்லை என்றது பார்க்க முடியாத கடவுளை கடவுளை பார்க்க முடியும் யாருமே சொல்லலை. பார்க்க முடியாத கடவுளை தான் நீங்கள் இல்லை என்று சொல்றீங்க. கடவுள் இருக்கிறானா பார்க்க முடியாது, உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் உங்களை உங்களுக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கும் சில சூழ்நிலைகள் வரும்போது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வழி தேடும் போது எந்த மனிதனிடமிருந்தும் உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு தீர்வில்லை என்றால் உங்களுடைய மனமும் பேசும், கடவுள் தான் அந்த அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று மனம் பேசுமா இல்லையா? அது ஒவ்வொருவருடைய மனதிலும் அது கண்டிப்பாக பேசும். படைப்பாளனாகிய இறைவனின் பண்புகளை கொண்டு அறிவீராக. நீங்கள் நியாயமாக இருந்து, உண்மையாக இருந்து, நீதத்தோடு இருந்து, நீங்க பொறுமையோடு இருந்து, உதவி செய்பவனாக இருந்து, அன்போடு இருந்து, இரக்கத்தோடு இருந்து நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக இறைவனை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு மனிதனும் உணர முடியும். அறிவியலை கொண்டோ விஞ்ஞானத்தை கொண்டோ என்ன செய்ய முடியாது, கடவுளை யாரும் உணர முடியாது. அப்புறம் ரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, மறைவான நிலையிலிருந்து மனிதனை படைத்தான். படைக்கப்பட்ட நிலை மறைவாக இருக்குது. மண்ணிலிருந்து படைக்கப்பட்டு சொல்லியிருக்கிறோம், அது நம்மளுக்கு தெரியல. அப்போ மறை சில விஷயங்கள் நான் எப்படி பிறந்தேன் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியாது. நான் எப்படி ஆனால் உருவாயிருக்கிறேன், நான் எப்படி இருந்து ஒன்றுமில்லா நிலையிலிருந்து எப்படி உருவானேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஆனால் நான் பிறந்த பிறகுதான் நிறைய விஷயங்கள் நான் பார்க்குறேன். நான் எப்படி படைக்கப்பட்டேன் என்று நான் பார்த்தால் எனக்கு அந்த உணர்வே கிடைக்கவில்லை. அப்போ இந்த வாக்கியமானது தொ தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயத்துல இந்த ரெண்டாவது வசனம் என்பது மறைவான நிலையிலிருந்து மேன்மையான நிலையில் உங்களை படைச்சிருக்கேன்.
உங்களை மறைவாக மேன்மையான நிலையில் படைச்சிருக்கிறேன் என்பதை நீங்கள் இறை பண்புகளை கொண்டுதான் நீங்கள் அறிய முடியாது. உங்களுடைய பண்பல்ல. நியாயம் என்பது உங்களுடைய பண்பல்ல, இரக்கம் என்பது உங்களுடைய பண்பல்ல, நீதி என்பது உங்களுடைய பண்பல்ல, அன்பு என்பது உங்களுடைய பண்பல்ல, உதவி என்பது உங்களுடைய பண்பல்ல. அனைத்து பண்பும் இறைவனுடைய பண்பு. ஒரு மனிதனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? யாருக்காவது தெரியுதா? திரும்ப ஒரு மனிதனை தேடி தேடி உதவி செய்ய முடியுமா? முடியாது உங்களுக்கு. ஆனால் உதவி செய்யக்கூடிய நீங்கள் யாருக்கும் காத்து நின்று உதவி செய்ய போறதில்லை. ஆனால் நமக்கு ஒன்று வரப்போகிறது, ஒரு உதவி செய்ய போகிறான்னு சொன்னால் அவர் வருவது வரைக்கும் நம்ம காத்து நிற்போம், ஏன்னா நம்மளுக்கு தேவைப்படுது என்பதனால. அதனால் இறைவனை நீங்கள் உணர வேண்டும் என்று சொன்னால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த இறை பண்புகள் உங்கள்கிட்ட இருக்கு பார்த்தீங்களா, அந்த பண்புகளை கொண்டுதான் என்ன செய்ய முடியும், நீங்கள் இறைவனை அறிய முடியும். மறைவான நிலையிலிருந்து மனிதனை படைத்தான். உங்களை உயர்வான நிலையில் தான் மனிதன் படைத்திருக்கிறான். நீங்க மனிதனுக்கு தான் சட்ட திட்டங்கள்லாம். மனிதன் தான் பலகீனமாக படைக்கப்பட்டு பலமாக மனிதன் ஆகிறான். மனிதனுக்கு தான் சட்ட திட்டங்கள் எல்லாம் மனிதனுக்கு தான். இப்போ குரங்கு இருக்குன்னா குரங்கு நம்மகிட்ட திருடி போயிடும், அதுக்கு சட்டம் கிடையாது. மாடு நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டு போயிடும், அதுக்கு சட்டம் கிடையாது. அந்த மனிதனை தான் தண்டிப்போம். யார் வீட்டில் மாடு இருக்குது, யார் வீட்டில் ஆடு இருக்குது, யார் வீட்டில் நாய் இருக்குது, நாய் கடித்தா நாயை ஜெயிலில் போட முடியாது, சட்டங்கள் கிடையாது. நாயை யார் வளர்த்தா, மாடு யார் வளர்த்துருக்கா, ஆடு யார் வளர்த்துருக்கா, இது யார் வீட்டுடைய பொருள் அப்படின்னு. பூனையாக இருந்தால் கூட வீட்டில் வந்து மீனை தின்று போச்சுன்னா பூனை யார் வளர்க்குறாங்களோ, என்ன பூனையை திட்ட முடியாது. பூனை யார் வளர்க்குறாங்களோ அவங்ககிட்ட தான் போய் சொல்லுவான், நீங்கள் பூனை வளர்க்காதீங்க, எங்கள் வீட்டில் உள்ள பொருளை ஃபுல்லாக அது சாப்பிட்டுட்டு போகுது அப்படின்னா. அப்போ எது செஞ்சாலும் யாரை பாதிக்குது? அது மனிதனை பாதிக்குது. மனிதன் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அது மனிதனை பாதிக்கும். அதே போன்றுதான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அப்போ மனிதனை வந்து உயர்வான நிலையில இறைவன் படைத்தான். அறிவீராக உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. நீங்கள் அறியுங்கள், உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அவன் எப்படி எப்படி கொடையாளினா, அவன் கஞ்சத்தனம் உடையவன் இல்லை, அவனுக்கு பலகீனமானவன் அல்ல. உங்களுக்கு கொடுப்பதனால் அவனுடைய கருவூலகம் தேஞ்சு போவதில்லை. நாம அந்த நியாயத்தையும் நீதியும் உண்மையும் அந்த உதவியும் நம்ம கொண்டு வராதனால நம்மளுக்கு இறைவன் என்ற அந்த இறைப்பண்போ கொடுக்க வேண்டும் என்று எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த மேன்மையான நிலையோ நம்ம அடையாதனால கடவுள் இல்லை என்ற வார்த்தை சொல்றீங்க. அதனால் கடவுள் இல்லை என்று சொல்றதுனால் உங்களுக்கு இந்த பூமியில் எதுவும் நடந்துவிட போவதில்லை, அதனால் எதுவும் உங்களுக்கு கிடைத்து விட போறதில்லை. கடவுள் இருக்கிறான் என்று சொன்னால் மட்டும்தான் இந்த மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, ஒரு சாந்தத்தையும் ஒரு சமாதானத்தையும் கொண்டு இந்த மனிதர்களை ஒரு கடவுள் நம்பிக்கைக்குள் வைத்து இந்த மனிதர்களை ஒரு அச்சம் மனசாட்சி என்ற அடிப்படையில் கண்டிப்பாக இந்த மனிதர்களை வழிநடத்த முடியும் என்ற அடிப்படையில் தான் கடவுள் நம்பிக்கை என்பது உண்டு. கடவுள் என்பது இருக்கின்றான் என்ற அடிப்படையில் கடவுள் நம்பிக்கையாளர் அனைவர்களும் நம்பிக்கை கொண்ட இதுவே மாபெரும் ஞானமாக இருக்கின்றது.